ஹாய் வீவர்ஸ், இது Lanka Loop channel. இது எப்பவுமே உங்களுக்கான உண்மையான தகவல்களை வழங்கக்கூடிய ஒரே சேனல் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் உங்களுடைய ஆதரவுகளை நாங்கள் தொடர்ச்சியாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு ஷேர் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் Lanka Loop சேனலை தெரியப்படுத்துங்க. இன்றைய நாள் எபிசோட் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து நீங்க அவதானிக்கலாம். ஒரு சில பேருக்கு மதுல ஆசை, இன்னொரு சில பேருக்கு மாதுல ஆசை, ஒரு சில பேருக்கு பெண் மீது ஆசை, பொன் மீது ஆசை இப்படின்னு சொல்லி எத்தனையோ வகை ஆசை இருக்கும். ஆனாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேருக்கு மண் மீது தான் ஆசை இருக்கு. என்னதான் கோடியில புரண்டுகிட்டு இருந்தாலும் நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையை வேஸ்ட்டுங்க. அப்படியான சம்பவங்கள் உலகம் பூராவும் நடந்துகிட்டே இருக்கு. இந்தியாவினுடைய மத்திய பிரதேசத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நாங்க உங்களுக்காக இன்றைய நாள்ல ஞாபகப்படுத்த போறோம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ நீங்க பார்த்தே ஆகணும். நிறைய பேருக்கு மண் மீது ஆசை வந்திருக்கு, வாயில மண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. இந்தியாவினுடைய மத்திய பிரதேசம், அதுல ரேவான்ற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல தான் இந்த சம்பவம் ரெண்டு பெண்களுக்கு எதிராக நடக்குது. பெண்களுக்கான வன்கொடுமை இப்படியும் நடக்குமா அப்படின்றத நாங்க கொஞ்சம் கூர்ந்துதான் அவதானிக்க வேண்டியிருக்கு. தனியார் காணியில ரோடு ஒண்ணு போட போறாங்க. ஒரு குறிப்பிட்ட தனியாருக்கு சொந்தமான ஒரு காணியில ரோடு ஒண்ணு போடுறதுக்கு ஆயத்தமான போதுதான் இந்த சம்பவமே நடந்துருது. ரெண்டு பெண்கள், ஒருத்தர் மம்தா பாண்டே, மற்றவங்க ஆஷா பாண்டே. ரெண்டு பேரும் சகோதரிகள் தான். ரெண்டு பேரோட அவங்களுக்கு சொந்தமான ஒரு காணியில தான் இந்த சம்பவம் நடக்குது. அது யாராலன்னு தெரியுமா? கேட்டாலே நமக்கு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ரெண்டு பாண்டேவினுடைய உறவினர்கள் மூலமாக தான் அந்த கொடூரம் அவங்களுக்கு நடக்குது. அதாவது அவங்களுடைய காணியில இந்த உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வீதியை அமைக்கிறதுக்காக ஏதோ ஒரு வகையில தங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஆதரவோட இந்த ரோட்டை போறதுக்கு பெரிய பெரிய அதிகாரிகளுக்கிட்ட பேசியோ கையாடல் பண்ணியோ ஏதோ ஒரு வகையில இந்த உறவினர்கள் இந்த ரெண்டு பெண்களோட காணியில வீதி அமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிற நாள், அதாவது உறவினர்கள் எல்லாம் அவங்களுடைய தனியார் காணிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பெண்கள் என்னத்துக்காக வந்திருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் தங்களுடைய காணியில ஒரு வீதி அமைச்சு அந்த காணியை அவங்க கபலீகரம் செய்யறதுக்கான ஆயத்தத்தை அந்த ரெண்டு பாண்டேக்களும் அறிகிறாங்க. இதுக்கு எதிரா அவங்க எத்தனையோ பேருக்கிட்ட போய் கெஞ்சினாலும் கூத்தாடினாலும் அவங்களுக்கான நீதி கிடைக்கல. இறுதியில அவங்களுடைய அந்த காணியிலேயே அவங்க போராட்டத்துல ஈடுபடுறாங்க. இப்படி இவங்க போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த வீதி அமைக்கிறதுக்காக ஜேசிபி ட்ரக் அப்படின்னு சொல்லி மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்த வாகனங்களும் அங்கேயே இருந்திருக்கு. இந்த உறவினர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே அமர்ந்து இருந்து அவங்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிக்கு எதிராக போராடிட்டு இருக்கிற நேரத்துல அந்த ட்ரக்ல இருந்த மண் அவங்க மீது கொட்டுறாங்க. குழி தோண்டி இவங்களை புதைக்கணும்னு நினைச்சவங்களுக்கு அந்த மண் ஏதோ ஒரு வகையில நமக்கு இவங்களை போட்டு ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சு அந்த மண்ணை கொட்டி அந்த பெண்களை கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில பக்கத்துல இருந்தவங்க, அதாவது கிராமவாசிகள் எல்லாம் துரிதமா செயற்பட்ட அந்த பெண்களை மீட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில அந்த பெண்களுக்கான நியாயம் இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி உறவினர்களுடைய கொடுமைக்கு எதிராக இப்போ வன்மையான குரல்களும் எழுந்திருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ ஆளும் பாஜக அரச கூட எதிர்கட்சிகளோட சேர்ந்து மக்களும் தங்களுடைய விஷம கருத்துக்களால தற்போது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால இவங்களுக்கான நீதி ஏதோ ஒரு வகையில கிடைக்கணும்னு நாங்களும், அதாவது லங்கா லூப்பும் ஏதோ ஒரு வகையில அவங்களோட உறுதுணையா நிக்குது அப்படின்றத சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா உங்களை சந்திக்கலாம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருக்க. பாய்.